வணக்கம். ஸ்ரீநகரை லேயுடன் இணைக்கும் சோஜிலா பாஸ் உலகிலேயே மிகவும் ஆபத்தான பாதையாக அறியப்படுகிறது. மைனஸ் ஐம்பது டிகிரி வரை குளிர் நிலவும் இந்த வழி ஒரு ஆண்டில் பாதிக்கும் மேற்பட்ட நாட்கள் மூடித்தான் கிடக்கிறது. நவம்பர் முதல் ஏப்ரல் வரையிலான காலகட்டத்தில் இந்த பாதை கடுமையான பனிப்பொழிவு நிகழ்வதால் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த காஷ்மீர் பகுதிகள் தனிமைப்படுவது வழக்கம். அதன் மூலம் ஏற்படக்கூடிய தீவிரவாத செயல்கள் நாட்டிற்கு பெரிய தலைவலியாக இருந்து வந்தது இதுவரை. நாட்டின் வளர்ச்சியை தடுக்கவும் ஒற்றுமையை குலைக்கவும் சொத்துக்களுக்கும் மக்களின் உயிர்களுக்கும் சேதத்தை விளைவிக்கவும் முயற்சிக்கக்கூடிய அண்டை நாடுகளும் அவர்களின் தீவிரவாத அமைப்புகளும் ஐயத்தோடு பார்க்கும் ஒரு திட்டத்தை பற்றி இந்த காணொலியில் பார்க்க உள்ளோம். இராணுவ பயன்பாட்டு நோக்கங்களுக்கு அப்பால் காஷ்மீருக்கான போக்குவரத்து முறையை முற்றிலுமாக மாற்றியமைக்கும் சோஜிலா பாஸ் சுரங்கம் என்ற அதிசயம். ஜம்மு காஷ்மீரின் தலைநகரமான ஸ்ரீநகருக்கும் லடாக்குக்கும் இடையே அமைந்துள்ள சோஜிலா இமாலய மலைத்தொடர்களின் பாகமாகும். கடல் மட்டத்தில் இருந்து பதினோராயிரத்து ஐநூற்று எழுபத்தைந்து அடி உயரத்தில் அமைந்துள்ள இந்த கணவாயின் ஊடாகத்தான் என்ஹெச் ஒன் கடந்து செல்கிறது. காஷ்மீர் பள்ளத்தாக்கிற்கும் லடாக்கின் லேவிற்கும் இடையிலான இந்த வழி மத்திய காலகட்டம் முதலே நடைமுறையில் உள்ள ஒன்றாகும். இந்த பாதையின் மத்திய பாகத்தில் தான் சோஜிலா கணவாய் அமைந்துள்ளது. இதே பாதையின் பாகமாக உள்ள ஃபோட்டுலா கணவாய்க்கு பிறகு அமைந்துள்ளது இந்தியாவில் மிகவும் உயரத்தில் அமைந்துள்ள கணவாயான சோஜிலா. கடுமையான பனிப்பொழிவிற்கும் ஆழமான பள்ளங்களுக்கும் பெயர் பெற்ற இந்த பாதையை கடப்பது அதில் தொடர்ந்து பயணித்து அனுபவப்பட்ட ஓட்டுநர்களுக்கே பயமான விஷயம்தான். காலநிலை நன்றாக இருக்கும்போது கூட இந்த கணவாயை கடப்பதற்கு குறைந்தபட்சம் நான்கு மணி நேரங்கள் ஆகும். காலநிலை மோசமடைந்தால் இந்த பாதை அடைக்கப்படும். காஷ்மீரை சென்றடைவதற்கான ஒரே வழியான இந்த வழியை அடைத்து விடுவது காஷ்மீரின் வளர்ச்சியை தடுப்பதோடு அங்குள்ள தீவிரவாத செயல்களுக்கு சாதகமாகவும் அமைந்து விடுகிறது பல நேரங்களில். அதை கருத்தில் கொண்டுதான் ஆண்டு முழுவதும் தடையின்றி போக்குவரத்து நடக்கும் விதத்தில் ஒரு சுரங்கப்பாதை அமைப்பதென்ற ஒரு முடிவை எடுத்தது மத்திய அரசு. இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு மே மாதத்தில் பிரதமர் நரேந்திர மோடி இந்த சுரங்கப்பாதை அமைக்கும் பணியை தொடங்கி வைத்திருந்தார். இந்த திட்டம் தீவிரவாதிகளுக்கு முடிவு கட்டும் ஒன்றாகவும் காஷ்மீரின் வளர்ச்சிக்கு முதுகெலும்பாகவும் அமையும் என்று கருதப்படுகிறது. சோஜிலா மலைகளுக்கு அடியில் அமைக்கப்படும் சோஜிலா சுரங்கம் ஒன்பது புள்ளி ஐந்து மீட்டர் அகலமும் ஏழு புள்ளி ஐந்து ஏழு மீட்டர் உயரமும் பதினான்கு புள்ளி இரண்டு கிலோமீட்டர் நீளமும் உள்ள சிங்கிள் டியூப் டூ லேன் டர்னலாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபது அக்டோபரில் திறக்கப்பட்ட ரோட்டங் கணவாய் வழியான அடல் சுரங்கப்பாதையும் ஒரு சிங்கிள் டியூப் டனல் தான். ஆனால் அதில் ஒரே சுரங்கத்திற்குள் தான் இருபுறமும் செல்வதற்கான வழிகள் அமைக்கப்பட்டுள்ளன. அதே நேரம் சோஜிலா சுரங்கப்பாதையில் ஒரு திசையில் செல்வதற்கு மட்டும் இரண்டு வழித்தடங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அவ்வாறு சிங்கிள் டியூப் டனலாக இருபுறத்திற்குமான போக்குவரத்து வழித்தடம் அமைக்கப்பட்டுள்ளது. கடல் மட்டத்திலிருந்து பத்தாயிரம் அடி உயரத்தில் அமைந்துள்ள ரோட்டங் சுரங்கப்பாதைதான் தற்போது இந்தியாவிலும் உலக அளவிலும் அதிக உயரத்தில் அமைந்துள்ள சிங்கிள் டியூப் டனலாகும்.
ஆனால் சோஜிலா சுரங்கப்பாதையின் பணிகள் நிறைவடைவதோடு அந்த சாதனை மாறும். அதோடு ஆசியாவிலேயே இரட்டை வழி போக்குவரத்து வசதியை கொண்ட முதலாவது சுரங்கப்பாதை என்ற பெருமையும் அதற்கு காத்திருக்கிறது. மிக மோசமான காலநிலையை எதிர்கொண்டு நான்கு மணி நேரம் பயணித்திருந்த தொலைவை வெறும் பதினைந்து நிமிடங்களில் சென்றடைய முடியும் என்பது சோஜிலா சுரங்கத்தின் மிக பெரும் தனித்தன்மையாகும். இது காஷ்மீருக்கான சரக்கு போக்குவரத்தையும் வர்த்தகத்தையும் சுற்றுலாவையும் மேம்படுத்தும். அதோடு தீவிரவாத செயல்களின் உற்பத்தி மையமாக திகழும் எல்லை கட்டுப்பாட்டு பகுதிக்கு இராணுவத்தை அதிவிரைவில் கொண்டு சேர்க்கவும் உதவிகரமாக இருக்கும். சோன்மார்க்கில் இருந்து பதினைந்து கிலோமீட்டர் கிழக்கில் பால்டனில் சுரங்கப்பாதைக்கான மேற்கு நுழைவு வாயில் அமைந்துள்ளது. சோஜிலாவிற்கு பிறகுள்ள திராஸ் பகுதியின் முடிவில் மினாமார்க்கில் அதன் கிழக்கு நுழைவு வாயில் அமைந்துள்ளது. புதிய ஆஸ்திரியன் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அமைக்கப்படும் இந்த சுரங்கப்பாதை திட்டத்திற்கு எட்டாயிரத்து முன்னூற்று எட்டு கோடி ரூபாய் செலவாக கணக்கிடப்பட்டுள்ளது. சிசிடிவி அமைப்பு, ரேடியோ கண்ட்ரோல், தடையில்லா மின்சாரம், வெண்டிலேஷன் போன்றவற்றுடன் நவீன முறைகளை கொண்டுள்ள ஸ்மார்ட் டனலாக வடிவமைக்கப்பட்டுள்ளது இது. பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக சுரங்கப்பாதையின் ஒவ்வொரு நூற்று இருபத்து ஐந்து மீட்டர் தொலைவிலும் அவசரகால தொலைபேசிகளும் தீயணைப்பான் பெட்டிகளும் அமைக்கப்படும். அதோடு ஒவ்வொரு இருநூற்று ஐம்பது மீட்டர் தொலைவிலும் பாதசாரிகள் கடக்கும் கிராசிங்களும் ஒவ்வொரு எழுநூற்று ஐம்பது மீட்டர் தொலைவிலும் மோட்டார் வாகனங்களுக்கான கிராசிங்கும் அமைக்கப்படும். சோஜிலா டனல் திட்டத்திற்கு இரண்டாயிரத்து பதினெட்டு ஜனவரியில் அனுமதி அளித்திருந்தது இந்திய அரசு. இரண்டாயிரத்து பதினெட்டு மே மாதத்திலேயே பிரதமர் நரேந்திர மோடி அதன் கட்டுமான பணிகளை தொடங்கி வைத்தார். ஐந்து முதல் ஏழு ஆண்டுகளுக்குள் இந்த திட்டம் முழுமையடையும் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. ஆனால் மிக மோசமான காலநிலை காரணமாக கட்டுமான பணிகள் தாமதமாக வாய்ப்புள்ளதாக கருதப்படுகிறது. நாட்டின் வளர்ச்சியையும் பாதுகாப்பையும் கருத்தில் கொண்டு செயல்படுத்தப்படும் இதுபோன்ற திட்டங்கள் நமது நாட்டின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கு உறுதுணையாக அமையும். இதுபோன்ற ஏராளமான திட்டங்களை நமது மண்ணில் தொலைநோக்கு பார்வையும் வலிமையும் மிக்க பிரதமர் செயல்படுத்த வேண்டும் என்ற வேண்டுதலோடு ஜெய்ஹிந்த்.